ஏப்பா, கர்த்தர் என் கூட இருந்தா இப்படிலாம் நடக்குமாப்பா?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? பழைய ஏற்பாட்டுல கிதியோனும் இப்படிதான் கேட்கிறாரு. கர்த்தர் என் கூட இருந்தா இதெல்லாம் எனக்கு நடக்குமா? கர்த்தர் எகிப்துல அற்புதங்கள் எல்லாம் செய்தாருன்னு சொல்றாங்க, இங்கெல்லாம் அதை செய்யலையே, அந்த அற்புதங்கள் எல்லாம் எங்க? கர்த்தர் எங்களை கைவிட்டுட்டாரே அப்படின்னு சொல்றாரு. அப்ப கர்த்தர் அவனை பார்த்து சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு எதிரியின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லுகிறார். பின்னும் ஆண்டவர் சொல்றாரு, பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். அப்படி சொல்லும் போது கிதியோன் சொல்றாரு, ஆண்டவரே நான் எப்படி இதை செய்வேன்? என் குடும்பம் ரொம்ப எளிய குடும்பம், அதுலயும் என் தகப்பன் வீட்டுல நான் எல்லாரிலும் ரொம்ப சின்னவன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன் என்று மறுபடியும் சொல்லுகிறார். இன்னைக்கும் கூட கர்த்தர் என் கூட இருந்தா இப்படிலாம் எனக்கு நடந்திருக்குமா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறார். உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட இந்த வருடத்துல கடந்து போங்க. அன்றைக்கு கிதியோனுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆமென்.